எவன் பார்க்கின்றானோ அவன் கூறுவதில்லை, எவன் சொல்கின்றானோ அவன் பார்ப்பதில்லை. இப்படி ஒரு தத்துவத்தை ஒருவர் கூறினார். அதை பற்றி தெரிந்து கொள்வோம். சத்தியவிரதன் என்ற ஒரு பெரிய முட்டாள் வாழ்ந்து வந்தான். அவனது முட்டாள்தனத்தை விரும்பாத பெற்றோர் உட்பட பலரும் அவனை வெறுத்து துரத்தினார்கள். கங்கை நதிக்கரையில் வந்து சேர்ந்து பழம் கிழங்குகளையும் சாப்பிட்டு பொழுதுபோக்கி வந்த அவன் பொய் பேசுவதில்லை என முடிவு செய்து அதன்படி வாழ்ந்து வந்தான். அப்பொழுது ஒரு வேடன் பன்றியை தாக்கி வீழ்த்தியிருந்தான். அது தப்பி சத்தியவிரதன் இருந்த ஆசிரமத்தின் குடிலுக்குள் ஓடி மறைந்தது. இந்த கொடிய காட்சியைக் கண்டு ஐ ஐ என பதறினான் சத்தியவிரதன். பன்றியை துரத்தி ஓடி வந்த வேடன், எங்கள் ஒரு குடும்பமே பசியுடன் நிற்பதால் ஒரு பன்றியை வீழ்த்தினேன், அது இங்கு வந்ததா என கேட்டான். உண்மையை சொன்னால் பன்றி இறந்து போய்விடும், பொய் சொன்னால் பாவம் தனக்கு வந்து சேரும், என்ன செய்வது என யோசித்த சத்தியவிரதன் ஒரு உயிரை காக்க பொய் சொல்வது தப்பில்லை என்ற முடிவுக்கு வந்தான். எவன் பார்க்கின்றானோ அவன் கூறுவதில்லை, கண் பார்க்கிறது, அதற்கு கூறுகின்ற திறனில்லை. எவன் சொல்கின்றானோ அவன் பார்ப்பதில்லை, வாய் பேசுகிறது, ஆனால் பார்க்கும் திறனில்லை என்றான். வேடன் திரும்பிச் சென்று விட்டான். சத்தியவிரதன் ஐம் என்ற சொல்வதற்கு பதில் ஐ என்று தன்னுடைய பீஜ மந்திரத்தையே உச்சரித்ததாக சரஸ்வதி தேவி எடுத்துக்கொண்டு அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். மிகப்பெரிய அறிவாளியாகி மாறினான் சத்தியவிரதன். வேடனும் திருந்தினான். சத்தியவிரதன் மற்றவர்களால் புகழப்பட்டான். ஓம் சாய்ராம்.